அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உங்கள் ஒருவர் தூக்கத்துக்கு சென்று விட்டால் அவருடைய தலையிலே ஷைத்தான் எத்தனை முடிச்சுகளை போடுறான்? 3 முடிச்சுகளை போடுகிறான். யத்ரிபு குல்ல உக்குதத்தின், 3 முடிச்சுகளை மட்டும் போடுறது மட்டுமில்ல, அவன் வேலை ஒவ்வொரு முடிச்சிலையும் பலமாக அடிக்கிறான். ஸ்ட்ராங்கா என்ன செய்யறான்? அடிக்கிறான். எப்படி தெரியுமா? அலைக்க லைலுன் தவீல் ஃபர்குத், உனக்கு எப்படி இரவு இருக்கிறது? நீளமான இரவு இருக்கிறது, நன்றாக தூங்கு. இதான் ஷைத்தான் ஒவ்வொரு முடிச்சிலும் அவன் அடிக்கக்கூடிய விஷயம். அன்புக்குரியவர்களே, சரி, இந்த முடிச்சுகளை அவிழ்க்கணுமா இல்லையா? இந்த முடிச்சுகளை நம்ம என்ன செய்யணும்? இது உண்மையிலே நடக்கக்கூடிய விஷயமா இல்லையா? இது நபி ஸல்லல்லாஹு செய்தி, இது வஹியுடைய செய்தி. அல்லாஹ்வின் தூதர் சிலர் சொல்றாங்க, ஃபஇன் இஸ்தைகத ஃபதக்கர அல்லாஹ், ஒருவர் எழுந்து அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார். அல்லாஹ்வை நினைத்தால், அதாவது காலை திக்ருகளை நம்ம ஆரம்பத்துல பார்த்தோம், அந்த துவா அதை ஓதுகிறார். இன் ஹல்லத் சொல்லுங்க உக்குதத்துன், ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடும். அப்ப நம்ம எழுந்து காலை துவா ஓதுனோம் என்று சொன்னா என்ன செஞ்சிடும்? ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடும். ஃபஇன் தவல்லஅ, வுது செய்தால், முகம் கழுவினால் அல்ல, எப்படி வருது? வுது செய்தால் இரண்டாவது முடிச்சும் அவிழ்ந்து விடும். ஃபஇன் ஸல்லா, அவன் தொழுதால், கடைசி இரவுடைய கடைசி பிள்ளை தஹஜ்ஜுத் தொழலாம், வித்ர் தொழலாம், அல்லது ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து தொழலாம், அல்லது ஃபஜ்ருடைய தொழுகையை தொழலாம். தொழுதால் என்ன செய்யும்? எத்தனாவது முடிச்சு? 3 முடிச்சுகளும் அவிழ்ந்து விடும். ஃபஅஸ்பஹ நஷீதன் தய்யிபன் நஃப்ஸ். அன்புக்குரியவர்கள், நபி அவங்க சொன்னாங்க, இரண்டு முக்கியமான விடயங்களை சொல்றாங்க. அவன் காலையில் எப்படி ஆகிறான் தெரியுமா? நஷீத் என்று சொன்ன எப்படி? உற்சாகமானவனாக. தையிபன் நஃப்ஸ் என்று சொன்ன ஒரு மனம் சந்தோஷமானவனாக அவன் மாறுகிறான். இது வந்து உண்மையிலே இந்த நஷாத் என்பது, இந்த தையிபுன் நஃப்ஸ் என்பது அல்லாஹு தஆலா மூமின்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு அருள். நம்ம அதாவது உற்சாகமா இருக்கிறோம். சில பேர் பஜ்ரே தொழாம, இறை நினைவில்லாம நம்முடைய பார்வையில் அவன் நஷாத்தாக இருக்க, இது உண்மை நஷாத் அல்ல. இந்த நஷாத் என்பது யாரு? அல்லாஹ் மூமின்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உற்சாகத்தை அல்லாஹ் சொல்கிறார். நபி அவங்க சொல்றாங்க, மன சந்தோஷம் என்று சொன்னா மன நிம்மதி, மனராகத் என்பது இது இறை இந்த வழிகாட்டல்களை பேணி நடப்பவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட், அருள். வ இல்லா அஸ்பஹ ஹபீசன் நஃப்சி கஸ்லான். நபி சொல்றாங்க, ஒருவர் என்ன செய்யல, அவர் இந்த மூன்று விஷயத்தையும் செய்யல. அப்ப அவருக்கு திக்ரும் இல்ல, அடுத்தது இல்ல, உது செய்யவும் இல்ல, எப்படி தொழுகையும் இல்ல. அவர் அன்றாடம் எழுதுமாறு எப்படி எப்ப எழும்புறாரோ, சில டியூட்டி போறதுக்கு எழும்புவாங்க, அல்லது ஒவ்வொரு உலக காரியங்களுக்கு என்ன செய்வாங்க, ஒருத்தர் எழும்பி ஆகணுமே இல்லையா, ஸ்கூலுக்கு போறதுக்கு எழும்புவாங்க, காலேஜுக்கு போறதுக்கு எழும்புவாங்க, ஒவ்வொருத்தர் அவங்க டியூட்டிக்கு எழும்புவாங்க. அப்ப சுபகு தொழாம, திக்ர் இல்லாம, இந்த வழிகாட்டல் இல்லாம ஒருத்தர் எழும்பினார் என்று சொன்னா அஸ்பஹ ஹபீசன் நஃப்ஸ், கஸ்லான், சோம்பேறியாக இருப்பார். ஹபீசன் நஃப்ஸ், அவரோட நஃப்ஸ் எப்படி இருக்கும், ஒரு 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 அழுக்கு நிறைந்த ஒரு மோசமான ஒரு ஆன்மாவாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, நம்ம உண்மையிலே வந்து ஒரு மூமின் இந்த உணர்வை அவன் அதாவது அவன் உணர்வான். அதாவது யார் சரி ஃபஜ்ர் மிஸ் ஆயிட்டா நாம உணர்வோமா இல்லையா? இத சொல்லுங்க. நமக்கு ஃபஜ்ர் தவறிட்டேன்னு சொன்னா, ஃபஜ்ர் தொழலன்னு சொன்னா அன்றைய நாளை எப்படி இருக்கும்? ஒரு ஒரு என்ன தரித்திரியம் பிடிச்ச ஒரு நாடு அப்படி இருக்கும். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது யாருக்கு உணர்வு சொல்லுங்க? தொழுகையில பேணுதல்லாதவர்கள், திக்ர்ல இறை சிந்தனையில பேணுதல்லாதவர்கள், மார்க்கத்துல அவங்களுக்கு இது விளங்காது. யாரெல்லாம் சரியான முறையிலே தொழுகையை பேணக்கூடியவர்களாக இருப்பார்களோ அவர்களுக்கு எப்பொழுதாவது தவறினால் இதை உணர்ந்து கொள்வார்கள். அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம் மூன்று முடிச்சுகள் நபி அவங்க சொல்றாங்க இல்லையா? முதலாவது முடிச்சு எதன் போல அவிலும் சொல்லுங்க? காலையில் நாம் நினைவு கூர்ந்தால், காலை துவாக்கள் நாம் ஓதினார். இரண்டாவது என்ன சொல்லுங்க? உது செய்தால். இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது அன்புக்குரியவர்களே, நாம காலையில எழுந்து உது செய்யாமல் ஃபஜ்ர் தொழாமல் இந்த அதாவது நஷீத் என்பது, தய்யிபன் நஃப்ஸ் என்பது, இந்த பொழிப்பு என்பது நான் முகம் கழுவதனால் வராது. ஒருத்தர் ஃபஜ்ர் தொழல்ல, அவர் உழு செஞ்சிக்கவே மாட்டாரு. ஃபஜ்ர் தொழாட்டி என்ன செய்ய மாட்டாரு? உழு செய்ய மாட்டாரு. இப்ப காலையில அவர் டியூட்டி போறதுக்கோ, ஸ்கூல் போறதுக்கோ, காலேஜ் போறதுக்கோ, அல்லது அவரோட உலக காரியங்கள் செய்யும் பொழுது நல்லா முகம் கழுவுறாரு, குளிக்கிறாரு, மேக்கப் பவுடர் எல்லாம் கூட பெண்கள் போடுறாங்க. ஆனா உண்மையிலே இந்த நபி அவங்க சொல்லக்கூடிய ஷைத்தானுடைய முடிச்சுகள் அவிழுமா? நான் முகம் கழுவுறதால என்ன செய்யாது? ஷைத்தானுடைய முடிச்சு அவளாது. நாம ஒலு செய்து தொழுதால் தான் இந்த முடிச்சு என்ன செய்யும்? அவிழும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.